ஆமா ஆமா, நான் அங்க இருக்கும் போதே அவன் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்பயும் வந்தானா?
ஆமாய்யா, குடும்ப கஷ்டம், பொண்டாட்டி இந்த மாதிரி சண்டை போட்டு போயிருச்சு, பஸ்ஸுக்கு வேற போகணும், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலன்னு ஒரே புலம்பல். நம்மளே குடும்பத்தை பிரிஞ்சு வந்து இங்க உட்காந்துருக்கோம். சரி, அவன் கதையெல்லாம் கேட்டோடனே பாவமா போச்சு எங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
நான் கூட கம்முன்னு தான் இருந்தேன். இவன் தான் என்ன உசுப்பேத்தி விட்டான்.
ஆமா, நான் உசுப்பேத்தி விட்டேன். அவன் தான் கேட்டான் 100 ரூபாய்க்கு சில்லறை இருந்தா கொடுங்கன்னு. சரி, 100 ரூபாய்க்கு தானே சில்லறை கேட்கறான். சரி, அவன் 100 ரூபா கொடுப்பான்ற காரணத்துக்காக என்கிட்ட ஒரு 50 ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு, இவங்கிட்ட ஒரு 50 ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு. சரி, ரெண்டு பேரும் பொறுக்கி எடுத்து இந்தாப்பா அப்படின்னு கொடுத்தோம். கொடுத்தோனே விருட்டுன்னு கிளம்பிட்டான்.
ஏண்டா 100 ரூபா அவன் கொடுப்பான்ற காரணத்துக்காக 100 ரூபா சில்லறை வேணுமாட்டா அப்படின்னு பொறுக்கி எடுத்தாவது குடுறான்னு சொன்னோன்னு நானும் பொறுக்கி எடுத்து கொடுத்தா, டேய் எங்கடா 100 ரூபாய் கொடுக்காம நீ படி சில்லறையே வாங்கிட்டு போறேன்னா, நான் 100 ரூபா சில்லறை தானே கேட்டேன், நான் 100 ரூபா கொடுப்பேன் நான் சொன்னேன்ட்டு ஓடுறான். கடுப்புனா கடுப்பு எனக்கு. வந்த ஆத்திரத்துல இவங்க ரெண்டு பேரும் உண்டுலன்னு ஆக்கலான்னு பார்த்தா எம்மா எனக்கு அன்னைக்கு சரியான டென்ஷன் ஆகி போயிடுச்சுடா. அதுவும் இல்லாம பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை புடுங்கி தின்னானா அனுமாருன்ற கதை லெவலுக்கு ஆகிப்போச்சு. இனிமே எவனாவது சில்லறை கேட்டு வரட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன் பாரு இவனுங்களுக்கு அப்படின்னு ஆகிப்போச்சு. நம்மளே எடுக்கிறது பிச்சை, இதுல நமக்கிட்டே இருந்து பிச்சை எடுத்துக்கிட்டு ஓடுறான் பாத்தீங்களா?
ஆமா, இந்த தங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏ தங்கம், ஏ தங்கம்,
இந்த ஆள் வேற. என்ன
ஏடி பசையில வந்திருக்காங்க, சாப்பாடு போட்டு குடுறி, என்னடி பண்ணிட்டு இருக்க உள்ள?
சாப்பாடு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், வாரேன்.
வெரசா வா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போடுறதுக்கு என்ன அழுக அழுகிறா.
ரோட்டில் போகிறவன் வாரவனையெல்லாம் வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு சோத்தை போடு காப்பியை ஊற்றுன்னு உயிரை எடுத்துக்கிட்டு கிடக்கிறான் அந்த ஆள் வேற. சோத்தை வேற போட்டு கொடுக்கணும். கஷ்டப்பட்டு விதவிதமாக நான் ஆக்கி நான் கூட சாப்பிடலை, இவங்களுக்கு இவ்வளோ வெரைட்டியும் கொடுக்கணுமா? இவங்க கிளிக்கிற கிளிக்கு இவங்களுக்கு பீங்காந்தட்டில் வேற சோறு போடணுமா? அதுக்கப்புறம் இந்த தட்டை நம்ம புழங்க தான் முடியுமா? ஒரு வேலையை காட்டுறேன்.
ஒடியங்க தாத்தா வந்து புடிங்க. வா, உங்களுக்கே கால் முடியல, எதுக்கு ஓடிட்டு இருக்கீங்க? கம்முனு இருங்கப்பா. ஏனாண்டிய ஆசைப்பட்டு விளையாடணும்னு கேட்டாய்யா. இந்த அரவிந்த் பையன் இருந்தா கூட அரவிந்த் கூட போய் விளையாடுவான். அரவிந்தும் இல்லை, அதான் சரி நானே ஓடி பிடிச்சி விளையாட்டு காட்டுவோன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே விளையாட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏய், வீட்டுக்குள்ளே இப்படி போகக்கூடாது தானே? அப்பா இருந்தா மட்டும் அப்பா கிட்ட சொல்றது, இப்படி போயிட்டதுக்கு அப்புறம் எங்க கிட்ட சொல்லுவியா? விடியா விடியா, சின்ன பையன் தானே, விடு விடு, சுத்தம் பண்ணிக்கலாம். என்னோட சட்டி பீரோல இருக்கும், அதை எடுத்துட்டு வா, நான் இப்போ மாத்தி விட்டுறேன். என்ன தங்கம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அப்பாயி சொல்லியிருக்காங்க தானே? ஆ?
மூச்சா.
ஆமாண்டி, இப்படிலாம் பண்ணக்கூடாது. வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே சொல்லணும். அப்படி உள்ள வீட்டுக்குள்ளே போனா கெட்ட பிள்ளைங்கன்னு அர்த்தம். என்னப்பா பீரோல ஒரு பையனோடது ஒண்ணு கூட காணோம். மருமக தான்ப்பா துவைச்சு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. மருமக வந்து துவைச்சு வெளியே காய போடுதா என்னன்னு பாரு. காஞ்சிருந்தா ஒன்று எடுத்துட்டு வா. அந்த அப்படி எடுத்துட்டு வரேன்பா.
என்னங்க சாப்பாடுலாம் போட்டு வந்துட்டேன், சாப்பிட சொல்லுங்க. என்ன உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க? கையை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க. ஐயோ நீங்களாம் போய் கையை கழுவுவீங்களா? அப்படியே சாப்பிடுங்க, இந்தாங்க.
ஏய் என்னடி இது?
ஏங்க அண்ணனுங்களுக்கு சாப்பாடு போடணும் நீங்கல்ல, அதான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்தேன். கம்மியா இருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் கூட அள்ளி கொஞ்சம் போட்டு வரேன்.
இவரு என்ன இந்த கட்டுப்பேத்துற வேலையெல்லாம் வேண்டாம். தட்டெங்கடி, தட்டுல போட்டு வராம என்னடி இது?
கோயிலில் உண்டங்கஞ்சி வாங்கி திங்கிறவங்களுக்கு இதுலே அதிகம், இதுலே சாப்பிடட்டும்.
அப்படியே எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே.
டேய், என்னடா வாயை பொத்திக்கிட்டு இருக்க? வாடா வந்து புடிடா, ஏதாவது பண்ணி போட போறான்.
ஐயோ லிங்கம், கம்மனி ஏரியா, ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன விட்டுங்கயா இன்னைக்கு இவ்வளவு.
ஐயோ அந்த புள்ள சொல்றது சரிதானையா? நாங்கெல்லாம் உண்டை கஞ்சி வாங்கி திங்கிறவங்க தானே. விடியா விடியா, நாங்க இதுலயே தின்னுட்டு போறோம்.
அப்படி என்னடி நீ சுத்தத்தை பாக்குற? அப்படி என்ன சுத்தத்தை பாக்குற?
விட்டுருங்க.
போனா போது போனா போதுன்னு உன்னை விட்டு வச்சேன். இதுக்கப்புறமேட்டுக்கு உன்னை விட்டே வைக்க மாட்டேன்.
லிங்கம் லிங்கம் கம்மனி இரு, லிங்கம் கம்மனி இரு.
ஐயோ நான் தட்டிலே சோறு போட்டு கொடுக்குறேங்க. ஐயோ
விட்ட மாட்டேன்டி.
ஐயோ, ஐயோ, விடியா, விடியா, ஏதாவது பண்ணி போடாதீங்க. ஐயோ, இங்க வரியா, நம்மள என்னையா இந்த மாதிரி குழந்தைகளை மாட்டி விட்டுருவான் போல இருக்கே. ஐயோ, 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 இங்க பாருங்க, விடியா, விடியா.
ஏண்டி அவங்க யார் தெரியுமா? எப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தெரியுமா? உங்களை மாதிரி சுயநலமான சொந்தங்களால தாண்டி அவங்க இன்னைக்கு நடுத்தருவுக்கே வந்தானுங்க. அவங்க வாழ்ற வரைக்கும் சம்பாரிச்ச சம்பாத்தியம் முக்கியம். ஆனா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல குப்பை மாதிரி தூக்கி வீசிட்டாங்கடி. வாழ்ற வாழ்க்கையில உங்களை மாதிரி சொந்தம் பணப்பை பிடிச்ச சொந்தங்களை எல்லாம் நல்லா வச்சுக்கணுன்றதுக்காக மாடா உழைச்சு ஓட தேஞ்சவங்கடி. அவங்களுக்கு ஒரு வா சோறு போடுறதுல நீ அம்புட்டு குறைஞ்சு போயிடுற. வாழ்ற காலத்துல ரத்தத்தை உரியிற அட்டை மாதிரி எங்களை உறிஞ்சு எடுத்துட்டு கடைசியில எங்களை இந்த மாதிரி தூக்கி வீசுறியா? ஒரு வா சோறு போடுறதுல நீ குறைஞ்சு போயிட்டல. இனி உன்னை சும்மா விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன். உனக்கு இப்பயே ஒரு முடிவு கட்டுற. போன எடுத்துட்டு வந்து.
ஐயோ ஐயோ எங்க எங்க அந்த மாதிரி படிப்படாதீங்க. நான் ஏதோ தெரியாம படிப்பிடுங்க, தெரியாம படிப்பிடுங்க. இந்த ஒழுங்கா போய் தட்டில் போட்டு வரேங்க, தட்டில் போட்டு வரேங்க.
போனா போகுது போனா போகுதுன்னு மன்னிச்ச காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுடி. இன்னைக்கு உன ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற இருடி.
ஐயோ ஏங்க எங்க தெரியாம படிப்பிட்டேன், தெரியாம படிப்பிட்டேன். அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே, சொல்லிவிடாதையா சொல்லிவிடாதையா. நான் இப்பயே போய் தட்டில் போட்டு வரையா, தட்டில் போட்டு வரையா.
ஐயோ, என்னய்யா இப்படி கோவம் வருது உனக்கு? நாங்க கூட உன்னை அங்க வந்திருக்கும் போது டம்மி பீஸ் பொண்டாட்டிக்கு பயந்து நடுங்குவன்னு நினைச்சேன். ஆனா இத்தனை நாள் அங்க இருந்துட்டு இங்க வந்து வேற மாதிரி இருக்கியேயா. ஆத்தாடி, உனக்கு வர கோவத்தை பார்த்தா எங்களுக்கு பக்கு பக்குன்னு ஆகி போச்சியா. உசுறு கொஞ்ச நேரத்துல ஊசலாட ஆரம்பிச்சிருச்சு.
இல்லையா, இத்தனை நாள் வரைக்கும் உள்ளுக்குள்ள வச்சு அடக்கி வச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்ப வெளியே கொட்டுற நேரம்னு ஒண்ணு வரும்ல, அதையா கொட்டி தீத்துட்டேன். இனிமே அவளை விட மாட்டேயா, அவளை இனிமே விடவே மாட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, பெண்டு நிமித்தி போட்டாங்கய்யா. எம்மா துணி காலையிலேருந்து உக்காந்து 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 துவைச்சி எடுக்கிறதுக்கு இப்படி நைட்டு 8 9 ஆகும். ஐயோ கை காலே என்ன வலி வலிக்குது. இனிமே எவனாவது துணியில கையை வைக்கட்டும், அப்புறம் இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி பீரோல பையனோட துணி ஒண்ணு கூட இல்ல?
என்னது?
பையன் உச்சா போயிட்டான், மாத்தி உள்ளான்னு பார்த்தா ஒரு சட்டியை கூட காணா. பையனோடதுல எங்க?
அவன் எத்தனை தடவை காலையிலேருந்து அசிங்கப்பட்டுட்டான். அதான் அதை எடுத்து தூக்கி வீசிட்டேன். நாளைக்கு புதுசாக வாங்கிக்கலாம்.
இது தூக்கி வீசிட்டியா? ஏய், இப்படி ஒவ்வொன்றையும் தூக்கி வீசினா அப்புறம் எப்படி?
ஆமாம், காலையிலேருந்து ஒரு தடவையா ரெண்டு தடவையா 10 தடவை என்னால் முடியலப்பா, அதனால தான் தூக்கி வீசினேன்.
ஏன் அதை துவைச்சி அலசி போட முடியாதோ?
என்னோட இதுக்கு நான் அதெல்லாம் போய் துடைக்கணுமா?
ஏண்டி, எங்க அம்மாவா இருந்துச்சுன்னா அதை டெட்டால் போட்டு துவைச்சி அது இதுன்னு காய வச்சு என்னென்ன வேலை பார்க்கும் தெரியுமா? நீ என்னடி அதை தூக்கி வீசிட்டேன்னு இப்படி சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்க?
ஒரு தடவை எடுத்ததுக்கே எனக்கு கொமட்டிக்கிட்டு வந்துடுச்சு. இதில் வேற நான் துவைச்சி வேற எடுக்கிறேன். நான் போங்கங்க.
புள்ளைய பெத்தா மட்டும் பத்தாது, புள்ளைக்கு தேவையானது செய்யவும் செய்யணும். வசதி இருக்குன்றதுக்காக நீ தூக்கி வீசுற, வசதி இல்லைன்னா இதெல்லாம் தூக்கி வீசுவியா? அதை துவைச்சி தானே பிள்ளைங்களுக்கு மறுபடியும் போடுவ.
பேம்பஸ் வாங்கி மாட்டுவேன். இந்த வீட்டில் எம்பிட்டு தான் வேலை செஞ்சாலும் நன்றியே இருக்கிறது இல்லை. காலையில் சமைச்சு, மத்தியானம் சமைச்சு, இப்போ இம்புட்டு துணிமணியை துவைச்சு, வீட்டில் பாத்திரம் பண்ண கழுவி, துணிமணி துவைச்சி எம்புட்டு வேலை பார்த்துருக்கேன். கொஞ்சமாவது உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? மனசாட்சியே இல்லாமல் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க.
ஏன் இதே வேலையை தானே எங்க அம்மாவும் பார்த்தாங்க. இன்னத்துக்கும் நீ ஒரு நாள் பொழுது வரைக்கும் வீட்லயே உக்காந்துக்கிட்டு இந்த வேலையை செஞ்ச. எங்க அம்மாவா இருந்துச்சுன்னா வேலைக்கு போயிட்டு வந்து இந்த வேலையை செய்யும்.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க. என்னதான் இருந்தாலும் உங்களுக்குலாம் நன்றின்றதே இல்லை. எவ்வளோ துணியை துவைச்சு போட்டிருக்கேன்
எவ்வளோ துணியம்மா துவைச்சு போட்டீங்க?
பாருங்க பாருங்க, 5-6 கொடி காய போட்டிருக்கேன். இந்த வாசனை மிஷின் வேற ரிப்பேர் ஆகி போய்கிட்டுச்சு.
ஏம்மா, இம்புட்டு துணியும் போட்டிருக்கிறது உன்னோடது, எங்களோடது கிடையாது, சரியா?
இருக்கு இருக்கும். அங்கிட்டு இருக்கிறதுல உங்களோட தானே.
ஒரு நாளைக்கு காலையில ஒரு துணி, மதியானம் ஒரு துணி, நைட்டு ஒரு துணின்னு 3 நேரமும் மாத்திக்கிட்டு தெரியறது நீ தான். உன் துணியை நீ துவைச்சிருக்க, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? எங்க அம்மா இருக்கும்போது அம்புட்டு துணியும் கழட்டி போடும்போது உனக்கு தெரியலையா இதெல்லாம் அவங்க எப்படி துவைப்பாங்க வைப்பாங்கன்னு? அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, உனக்கு வந்தா ரத்தமா?
ஒரு நாள் உனக்கு வேலை செஞ்சதுக்கே இந்த வலி வலிக்குது, இந்த கத்து கத்துறியே. எங்க அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் சேவை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ வந்த, உனக்கும் தான் பிள்ளையா நினைச்சு சேவை செஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம புள்ள பிறந்துச்சு, நம்ம பேர பிள்ளைக்காக செய்யணும்னு நம்ம எல்லாத்துக்குமே வேலை இழுத்து போட்டு பார்த்துச்சு. இருக்க இருக்க அவங்களுக்கு வயசு குறைஞ்சு போறடி, வயசு ஆகிக்கிட்டே தான் போகுது. நமக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு கடைசியில் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னா என்ன பண்ணுவ? கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்க. ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கே உனக்கு இந்த அழுகு அழுகிறியே, காலம் முழுக்க மூஞ்சி காட்டாம அம்புட்டு வேலை இழுத்து பார்த்தவங்க அவங்க. அவங்களோட வலியும் வேதனையும் உனக்கு என்னைக்காவது புரிஞ்சிருக்கா? இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னோட வேலையும் உன் புள்ளைக்கு உன் புருஷனுக்குமாவது செஞ்சு தனி பழக்கிக்கோ. அதை விட்டுட்டு அவங்களையே குறை சொல்லிக்கிட்டு இருந்த அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
எப்படியோடா நான் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன். இனி அவளே திருந்தி வருவா.
எம்மா, எனக்கு ஒரே சந்தேகமா இருக்குமா. இதுவே வேற ஒரு அம்மாவா, ஒரு பொண்ணோட அம்மாவா இருந்திருந்தா அவங்க புருஷனை பாரு, புள்ளைய பாரு, மாமனார் மாமியாரை பார்க்காத, வீட்டுல எந்த வேலையும் செய்யாத, அவங்கள அடிமையா நடத்து, அப்படி இப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நீங்க ஏன் வித்தியாசமா இருக்கீங்க? உங்க சொந்த புள்ளையவே இப்படி பழி வாங்குறீங்க?
சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆளுன்னு வச்சு சொகுசாக வாழ வச்சுட்டேன். போகிற வீட்ல எல்லாம் சொகுசு எதிர்பார்த்தா முடியுமாடா? நீயே சொல்லு பார்க்கும். இம்புட்டு சொத்தையும் நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம். இதுவே இந்த மொத்த சொத்தும் நானும் உங்கள் ஐயாவும் இறந்ததுக்கப்புறம் அவளுக்கு தான் போகும். நீங்கள் எல்லாம் எங்ககிட்ட வேலை செய்கிறீங்க. உங்களோட கஷ்ட நஷ்டமெல்லாம் அவளுக்கு புரியாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் அவளுக்கு பணத்திமிரிலேருந்து ஆணவ திமிருன்னு எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சொத்துக்களை பாதுகாக்கவும் மாட்டா. அவளோட ஆணவத்தால் உங்களை மாதிரி உள்ளவங்க வயிற்றுலையும் அடிக்க ஆரம்பிச்சிருவா. இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களும் கெட்ட பழக்கமும் அவளுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான்டா இருக்கும்போதே அதெல்லாம் திருத்தணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தவனோட வலியும் வேதனையும் யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்களோ அவங்க தாண்டா முதலாளியாக இருக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோவே, அவங்கள விட ரத்தத்தை உரியிற அட்டை இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை.
மாமா, என்னங்க மாமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வந்துட்டீங்களா மாப்பிள்ள?
வந்துட்டேங்க மாமா. என்னதுங்க?
இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு?
அது
இந்த வேலைக்கு இருந்தேங்க மாமா. ஐயோ, மேலே குடிச்சதெல்லாம் கீழே போயிரும் போல இருக்கே. ஆத்தாடி.
ஏங்க மாப்பிள்ளைய பார்த்துட்டு கண்ணை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மாப்பிள்ளை பயப்படாம இருப்பாரா? முதல்ல கீழே வைங்க.
ஐயோ, இத கையில வச்சிருக்கேனா? இது தெரியாம தான் நானும் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. நான் என்ன பண்ணினா கொஞ்சம் தூசி படிஞ்சிருச்சு, அதான் தொடச்சு வைப்போன்னு தொடச்சிட்டு இருந்தேன். நீங்க இதை பார்த்து பயந்துட்டீங்களா? சரி சரி சரி.
இல்லை மாமா, என்னை போடுற மாதிரி குறி வச்சுக்கிட்டு இருந்தீங்களா அதான்.
இல்ல மாப்பிள்ள, இல்ல மாப்பிள்ள, குறியெல்லாம் வைக்கல, சும்மாதான்.
ஐயோ, இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அடி வயிற்றுல புளி கரைக்குது. நான் கூட என் மண்டவளம் தெரிஞ்சு போச்சோன்னு நினச்சி கொஞ்ச நேரத்தில் உசுரே இல்லை. ஐயோ.
என்ன மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் டே ஒர்க்கு எப்படி போணுச்சு?
ஆ, நல்லா போணுச்சுங்க மாமா.
ஓ ஓகே ஓகே. ஆஃபீஸ்லாம் பரவாயில்ல தானே? கொலீக்ஸ்லாம் நல்லா பேசுறாங்க தானே?
ஃபஸ்ட்டு டே தானேங்க மாமா. அந்த அளவுக்கெல்லாம் பேசலை. அப்படி பார்ப்பாங்க போவாங்க, அப்படிதாங்க மாமா இருந்துச்சு. போக போக பழகிடுவாங்க மாமா.
ஏ கவலைப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் டே தானே, போக போக எல்லாம் செட் ஆகிடும்.
ஆமாங்க மாமா.
சரி, நாளைக்கு நானும் வரேன் உங்க கூட வந்து ஆஃபீஸ்ல எப்படி என்ன ஏதுன்னு வந்து பார்க்கறேன்.
ஆத்தி, வர வேணாம்னு சொல்லவும் முடியல. கையில் வச்சிருக்கத பார்த்தா எதையாவது ஒன்று சொல்லி சமாளித்து முதல்ல இங்கேருந்து ஓடுறதுதான் சரி. விடி விட்டுங்க மாமா, கூட்டிகிட்டு போகிறேங்க மாமா. நான் போய் தூங்குறேங்க மாமா, உடம்புல அசதியாக இருக்குது.
ஏமாப்பிள்ள இன்னும் நீங்கள் சாப்பிடவே இல்லை. சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குவீங்க.
இல்லைங்க அத்தை, எனக்கு வரும்போது ரொம்ப பசி எடுத்துருச்சு. கடையில் சாப்பிட்டேன். வரேன்.
இதை பார்த்து தான் பயந்துட்டாரா என்னவோ. முதல்ல இதை எடுத்து உள்ளே வைங்க.
ஏண்டி அதுக்குன்னு தூசி படிஞ்சு தொடச்சு வைக்கிறது இல்லையா?
அதெல்லாம் அப்புறம் தொடச்சிக்கலாம், உள்ளே எடுத்து வைங்க போங்க. கடையில் சாப்பிட்டேன்னு சொன்னாருன்றதுக்கோசரம் நம்ம எதுவும் கேட்காம இருக்க முடியாது. ஏதாவது வேணுமா கேட்டு செஞ்சு கொடுப்போம். போமா போ.
அவட்டு கஷ்டத்தையும் ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் புள்ள வாழ்க்கை எப்படி போச்சே போச்சேன்னு மனசு நொந்து போய் இருப்போம்மா. நாங்கள் கஷ்டப்பட்டு புள்ள மனசு கஷ்டப்படுமே என்ற காரணத்துக்காக தான் வெளியே எதையும் காட்டிக்காம அவகிட்ட சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம புள்ள வாழ்க்கையிலையும் கல்யாணம்னு ஒன்று நடக்குமா என்னன்னு கூட தெரியல. பையன் ஆயிரம் தப்பு பண்ணாலும் அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆயிருச்சு, அவனுக்குன்னு வாழ்க்கை ஆயிப்போச்சு. இதுவே என் பிள்ளை யாராவது கட்டிப்பாங்களா?
அழாதீங்கக்கா,
அதிங்க எல்லாம் என் வீட்டுக்கு வந்திருக்கா பாருங்க. அவ சரியில்லை, அவ சரியில்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி என் கூட பிறந்தானே அவன் சரியில்லைன்னு தான் சொல்லணும். அவ அப்படி மிரட்டிக்கிட்டு திரியும் போதே அந்த பிள்ளைங்க சொந்த தங்கச்சி பிள்ளைய அப்படி மிரட்டிக்கிட்டு திரியும் போதே இவன் என்ன பண்ணியிருக்கணும், போட்டு இழுத்து வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி இருந்தானா இந்த பிள்ளைங்க நல்லா இருந்திருப்பாங்க. இந்த இவனா வாயே திறக்கல, பொண்டாட்டிக்கு கூஜா தூக்கிட்டு இருந்தான். அதனால தான் இவ இப்படி ஆணவத்தில் தலைக்கேறி போய் கிடந்திருக்கா. சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குக்கா. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன். என் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிருந்தா இந்நேரத்தில் நல்லா உசுரோட இருப்பனான்னு கூட தெரியல. இம்புட்டியும் தாங்கிக்கிட்டு எப்படி தான் நீங்கள் இருந்தீங்கன்னே தெரியலக்கா.
உலகத்துல இருக்க எந்த பெத்தவங்களா இருந்தாலும் சரி, என் எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதும்மா.
ஏக்கா, ஆணவத்தில் ஆடுறவங்களாம் கொஞ்ச நாள் தான்க்கா, இருக்கிற வரைக்கும் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு நாள் இறங்கி வருவாங்கல்ல, அப்போ இருக்கும்க்கா. அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்றே கொள்ளுன்னு சும்மாவா சொன்னாங்க? எப்படியா இருந்தாலும் அவங்கவுங்க பண்ண பாவத்துக்கு கூலி கொடுத்து தான் ஆகணும்.
எப்பம்மா எப்ப? வயசான காலத்துலையா? அதுக்கப்புறம் கூலி கொடுத்தா என்ன, கொடுக்காம இருந்தா என்ன? வாழ்ற காலத்துல என் புள்ள வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு. என் புள்ள பண்ணுனது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலாமா? பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்த்துப்புட்டோம். அதனால நாங்கள் பண்ணுனது தப்பு தான். இருந்தாலும் அவ எந்த தப்புமே பண்ணலையா?
ஏ விடுடி சரோசா, அத்தை எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, இனி எதுக்கு அதை பற்றி பேசுகிற? புள்ளையும் இந்த மாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, அதை ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கா. விடு விடு, ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது. நீயும் நம்ம சங்கரும் பண்ணின புண்ணியத்தினால தான் தலைக்கு வந்த பிரச்சனை தலைப்பாகையோட போன மாதிரி எப்படியோ அது போயிருச்சு. இனி அந்த வயிற்றுல அந்த பிஞ்சு ஜீவன் இந்த உலகத்துக்கு வந்திருந்தாலும் அவன் அப்பங்காரன் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தனாலும் இந்த புள்ள நிலைமை என்ன இருக்கிறது நீ ஏன் சொல்லு பார்ப்போம். எதுவுமே ஒரு நல்லதுக்கு தான், சரியா? விடு விடு.
ஆமாக்கா, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் நானும் அவரும் போய்கிட்டு இருக்கோம்.
சரி, நம்ம தான் இத்தனை நாளாக அவள் சுயர்வும் தெரியாமல் வாழ்ந்திருக்கும் போல இருக்கு. அப்பாடி அப்பா, கூட இருக்கிற நாத்தனாருக்கு தான் ஒரு வா செய்யறதுக்கு முடியலைனாலும் வீட்டில் இருக்க அந்த பிள்ளைங்களுக்கும் ஒன்றும் செய்யலை. இந்த ஊரா வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் இம்புட்டு பாவத்தையும் பண்ணி வச்சிருக்கா. தானும் ஒரு பொண்ணு தானே, பொண்ணுங்களை கஷ்டப்படுத்தினா அவங்க வடிக்கிற கண்ணீர் நம்மளை பாதிக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாளா? இவெல்லாம் மனுஷியே கிடையாது. அந்த கடவுளுக்கும் கண்ணு இருக்கானே தெரியலையே. இப்படியாப்பட்ட ஆட்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற ஜெய்வன் ஏன் இப்படிப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் கிள்ளி கூட கொடுக்க மனசு வர மாட்டேங்குது? இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெய்வம் இருக்கானே தெரிய மாட்டேங்குது.
எஸ்டிஓபி ஸ்டாப் விளையாடலாம், சரியா?
ஆ சரி. நீ
இங்கே பாரு, நீ தான் அவுட்டு, நீ தான் போய் இங்கே நிற்கணும், நாங்கெல்லாம் போய் அங்கேருந்து வருவோம், சரியா?
செல்வி, எல்லாத்தையும் அங்கிட்டு கூட்டிட்டு போய் விளையாடு. டிவி பார்த்துட்டு இருக்கோம்ல,
அப்பா அங்க போய் விளையாண்டா அம்மாவும் திட்டுது, இங்க வந்து விளையாண்டா நீயும் திட்டுற.
உட்காந்து விளையாடுங்க. எங்கிட்டாவது கீழே விழுந்து வாரி அப்புறம் ரத்த காயம் வரத்துக்கா போய் உட்காந்து விளையாடு போ. ஆடிக்கிட்டு தான் ஆள் வந்தா.
திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. வாங்க நம்ம எல்லாம் அங்கே போகலாம்.
ஆத்தாடி ஆத்தா, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி தயா இருக்கு. பிள்ளைங்களா இதுங்க வல்லு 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 வல்லுன்னு களைச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குதுங்களே அப்பா, முடியலடா சாமி. என்னென்னமோ ஆசைப்பட்டு ஊட்டிக்கு வந்தோம். நான் நினைச்சது ஒண்ணு, இங்கே நடந்தது ஒண்ணுன்ற கதையா? நான் நினைச்சது ஒண்ணும் நடக்கல. குட்டி சாத்தானுங்க வாய வைக்கிற நேரம் பார்த்து தள்ளி விட்டு முடிச்சு கட்டிருச்சுங்க. சரி, இங்க இருந்து எதுவும் பக்கத்துல இருந்தா கூட போயிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு வரலாம். இங்க இருந்து எல்லாம் டவுனுக்குள்ள போகணும். பஸ் ஏறி போனா இங்க மாட்டிக்குவோம். இந்த பயலுங்க கார் வச்சிருக்காங்க, அவங்க கூட கார்ல போயிட்டு வரலான்னு பார்த்தா அந்த படுபாவிங்க அப்படியே கோத்து விட்டுருவானுங்க. அப்புறம் தூக்கி போட்டு மிதிப்பா. என்ன பண்றது? உண்டாசு மண்டா இருக்கான், அவன்கிட்ட லைட்டா குக்கியை போடுவோம். செய்ய மாட்டேங்கிறானே தூணு கணக்கா உக்காந்துக்கிட்டு. அப்புறங்க என்ன அப்புறம்? டிவியில படம் சூப்பர் இல்ல? என்ன இவன் புட்டி கொடுக்க மாட்டேங்கிறானே. வேலையெல்லாம் எப்படிங்க போகுது? அது பாட்டுக்கு போகுது. ஆமாங்க ஆமாங்க. ஊட்டியில சரியான வெயிலோ? ஏன் இங்க தானே இருக்க, தெரியலையா? ராத்திரி சரியான குளிர், மனுஷன் இருக்க முடியல. இருக்க முடியலன்னா ஊரை விட்டு போ. ஆத்தி ஊரை விட்டு போவா? என்னங்க ஏன் கோவப்படுறீங்க? ஓ, டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன், சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்க. அப்ப என்ன பிரச்சனை உனக்கு? அது வந்துங்க. என்ன பழக்கம் இருக்கா? என்ன? எனக்கு நாக்கு நம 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 நமன்னு இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்றது? சூடா ஏதாவது சுருக்குன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். வீட்டுல அடுப்புல கறிக்கட்டை வேணா இருக்கு, எடுத்து சாப்பிடு. சூடா நல்லா சுருக்குன்னு இருக்கும். என்னண்ணே கோவப்படுறீங்க எப்படி? சும்மா என்னை நோண்டிக்கிட்டு இருக்காத, ஏற்கனவே மண்டை காஞ்சு போய் கிடக்குறேன். அதுக்கு தானே மண்டை காயாம இருக்கிறதுக்கு தான் டவுனுக்கு போயிட்டு வருவோமா? ஓஹோ, இன்ன வரைக்கும் அதுக்கு தான் கொக்கி போட்டுக்கிட்டு இருந்தியா? இங்க பாரு, ஒன்ன மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தியா? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, ஊர்க்காரன் இருக்கேன் இல்லன்னு வச்சுக்க ஆஞ்சு போடுவேன். ஆஞ்சி வாயை மூடிக்கிட்டு டிவியை பாரு, இல்லையா அடிச்சு துரத்தி போடுவேன். ஆத்தாடி ஆத்தா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை போல இருக்கு. ஐயோ, இவங்கிட்ட வேற அது இதுன்னு சொல்லிவிட்டோம் வேற. இவங்க இது என் பொண்டாட்டிட்டு சொன்னா அவ்வளவுதான், அவ என்ன ஆஞ்சு போடுவா. நீ கெட்டது இல்லாம என் தோழியோட புருஷனையும் கெடுக்கிறியான்னு சொல்லி என்ன தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாளே.